Welcome back to Sha Drizzle. இப்போ நாம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை kilambakam த்தில் இருக்கக்கூடிய புதுசாக உருவாகி இருக்கக்கூடிய இந்த பஸ் ஸ்டாண்டினுடைய என்ட்ரன்ஸ்ல தான் இருக்கோம். கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தினுடைய என்ட்ரன்ஸ் vidoe தான் இது. ஆரம்பமே அமக்கலமாக இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, உண்மையிலே என்ட்ரன்ஸ் பார்க்கவே ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்கு. சுமார் நானூறு கோடி ரூபாயில் எண்பத்தஞ்சு ஏக்கரில் இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா? அவ்வளோ ஒரு பிரம்மாண்டத்தினுடைய உச்சம் அப்படின்னு தான் சொல்லணும். பஸ் ஸ்டாண்டில் என்னப்பா அப்படி ஸ்பெஷல் இருக்க போது, பயணிகள் வருவாங்க, பஸ் ஏறுவாங்க, ஊருக்கு போவாங்க, திரும்ப வருவாங்க, இதில் என்னப்பா ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க, பல்வேறு ஸ்பெஷல் இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பஸ் ஸ்டாண்டு தான் மெயின் என்ட்ரன்ஸ், அதாவது நுழைவாயில் ஒன்று அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த இடத்துல தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே இந்த ஏரியாவை நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போதே ஏதோ பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் போகிறோமா அல்லது ஏதாவது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் உள்ளே தான் என்ட்ராகிறோமா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே அல்டிமேட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த பிகினிங்லேருந்தே நம்ம பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ரொம்பவே பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு ஃபங்க்ஷனல் செட்டப்பில் இருக்கும், ரொம்பவே ஒரு இம்ப்ரெசிவாகவும் இருக்கும். புதுசாக யாராவது வெளி மாநிலத்திலேருந்து வந்தாங்க அப்படின்னா இந்த பஸ் ஸ்டாண்டு பார்த்து இம்ப்ரெசிவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு பஸ் ஸ்டாண்டு அப்படின்னா இதுதான் சொல்லப்படுது. சில நம்பர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஆசியாவிலேயே மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்டு அப்படின்னா இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு சரியாக தெரியல. Because நம்ம பார்க்கும்போதும் இது இந்தியா லெவலில் இது வந்து ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்டாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்க தோணுது. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக அல்டிமேட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியாஸ்லேருந்துலாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் இருக்கோமா அல்லது ஏதாவது ஒரு கிராண்ட் மால் உள்ள ஏதாவது வந்திருக்கோமா அப்படிங்கிற ஒரு ஃபீல் கொடுக்கும். அந்த மாதிரி ரொம்பவே அல்டிமேட்டாக பார்க்குறதுக்கு பல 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 பலன்னு இவங்களுடைய இந்த எலிவேஷனாக இருக்கட்டும், இவங்க பண்ண அந்த லைட் செட்டிங்ஸாக இருக்கட்டும், அந்த டைல்ஸ் ஒர்க்லேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இம்ப்ரெசிவாக இருக்குது.
இந்த பஸ் ஸ்டாண்டுடைய கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சுமார் ஐம்பத்தி மூணு ஷாப்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மட்டுமே நாற்பத்தி ஏழு கடைகள் இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே ஒரு ஹாஸ்பிட்டலும் வச்சுருக்காங்க. ஒரு எமர்ஜென்சி தேவைக்கு நீங்கள் ஃபஸ்ட் எய்டு பண்ணிக்கிற மாதிரியான ஹாஸ்பிட்டல் கூட இங்கே இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து கவர்மெண்ட் பஸ்ஸஸ் போகணுன்னா இந்த வழி, ஆம்னி பஸ்ஸஸ் ப்ரைவேட் பஸ்ஸஸ் போகணுன்னாக்கா இந்த வழின்னு சொல்லி செப்பரேட் செப்பரேட்டாக இங்கேருந்து வந்து நீட்டாகவே அந்த ஒரு டைரக்ஷன்லாம் வந்து நீட்டாக பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்டு புதுசாக உருவாயிருக்கு. மக்கள்லாம் புதுசாக வருவாங்க, அவங்கள வந்து சரியான முறையில் டைரக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹெல்ப் டெஸ்க், அதாவது இந்த உதவி மையங்கள்னு சொல்லி நிறைய ஆட்கள் வந்து நியமிச்சிருக்காங்க. எங்கெங்கே எப்படி எப்படி போகணும்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா கூட நீங்கள் அந்த மாதிரி அவங்கள்ட்ட வந்து டீட்டெயில்ஸ் கேட்டீங்க அப்படின்னா உங்களை அவங்க சரியான முறையில் வந்து டைரக்ஷன் பண்ணுவாங்க.
அந்த என்ட்ரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் பஸ்ஸஸ் எல்லாமே உள்ள போறதுக்கான நுழைவாயில் அது. அப்படியே இந்த பக்கமும் அரசு பேருந்து, அப்படியே அந்த பக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் பஸ்ஸஸ் எல்லாமே உள்ள போறதுக்கான நுழைவு இருக்கு. ஆப்போசிட்ல அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஆம்னி பேருந்து எல்லாம் போகக்கூடிய அந்த வச்சிருக்காங்க. அப்படியே இப்போ நம்ம இந்த பஸ் ஸ்டாண்டுடைய ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போனோம் அப்படின்னா சுற்றிலுமே கடைகள் இருக்கு. அந்த கடைகள்லாம் இன்னும் எதுவுமே ஓப்பன் ஆகாம இருக்கு. இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமா இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து அமையும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. பட் இருந்தாலும் மக்களுக்கு வந்து அந்த கோயம்பேடுல இருந்து இங்க மாறுறது வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து உண்மையிலேயே அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமா சூப்பரா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுல.
கிரவுண்ட் ஃப்ளோருக்குலேருந்து மேலே நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்த உடனேயே இங்கே ரொம்பவே சிறப்பான சில ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, வெளியூருங்கள்லேருந்து வரக்கூடிய பயணிகள் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அவங்க ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூராக ஸ்டே பண்ணுறதுக்காக வேண்டி இங்கே ரூம்ஸ்லாம் கூட ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விஷயம் வந்து உண்மையிலேயே ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, நீங்கள் சென்னையில் நீங்கள் சிட்டிக்குள்ளே எங்கே போய் நீங்கள் ஸ்டே பண்ணணும் அப்படின்னாலும் ஹோட்டல்ஸ்லாம் வந்து அதிகமான காசு காஸ்ட்லியாக இருக்கும். அப்படிங்கிறதுனால நீங்கள் எங்கேயாவது நீங்கள் காலையிலேயே வந்துட்டீங்க, உங்களுக்கு மதியானத்துக்கு மேலே தான் வேலை அப்படின்னா இங்கே நீங்கள் ரொம்பவே சேஃபாக ஸ்டே பண்ணிக்கலாம். இந்த விஷயம் ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருந்தது.
சரியா ஓப்பன் பண்ணாம தான் இருக்கு. உங்களுக்கு பிறகு இதுல இருக்கக்கூடிய அனைத்து கடைகளுமே ஓப்பன் பண்ணப்படும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. உண்மையிலேயே வந்து எனக்கு இன்னமும் ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு ஒரு சூப்பரா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுல. மாற்று கருத்து இல்லை. எவ்வளவு கடைகள் இருக்கு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே அப்படியே அந்த டிரைவர் கண்டக்டர்ஸ்லாம் ஸ்டே பண்ணுறதுக்கு ரூம்ஸ்லாம் கூட ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கடைகளும் நிறைய கடைகள் வந்து வந்திருக்கு. இப்போ இருக்கிற மாதிரியே எப்போவுமே மக்கள் வந்து இதை அதே மாதிரியே சைனிங்காக வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு தான் எல்லோருடைய கோரிக்கையும். இது வந்து மக்களுடைய கையில் தான் இருக்குது. என்னதான் அரசு வந்து நம்மளுக்கு இவ்வளோ ஒரு அழகான ஒரு பஸ் ஸ்டாண்டு இது போன்ற விஷயங்கள் நம்மளுக்கு கொடுத்தாலும் அதை மெயின்டைன் பண்ணுறது வந்து நம்மளுடைய கையிலையும் தான் இருக்குது. இதை வந்து நம்ம ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக நம்மளும் தான் பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா பஸ் ஸ்டாண்டு அப்படின்னாலே பொதுவாகவே ஒரு கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம்லாம் ஆயிடுச்சு அப்படின்னா எங்கே பார்த்தீங்கன்னாலும் ஒரே எச்சு துப்புறது, அப்புறம் வந்து கண்ட இடத்துலையுமே வந்து சிறுநீர் கழிக்கிறது, அப்புறம் வந்து அசுத்தப்படுத்துறதுன்னு பல்வேறு விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் அதெல்லாம் இல்லாமல் மக்களுக்கு வந்து என்னுடைய ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, இவ்வளோ அழகான ஒரு பஸ் ஸ்டாண்ட் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக இதை வந்து மக்களாகி நம்மளும் வந்து அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணி ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். அதே மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆர்ட் ஒர்க்கு, இந்த ஆர்டிஸ்ட் எல்லாமே ரொம்பவே சூப்பராக ரியலிட்டிக்கலாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப கிராண்டாகவும் ஒரு ஒரு ஃபங்க்ஷனல் ஏரியாவில் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க.
சரிப்பா, ரொம்ப நேரமாக இந்த ஏரியாவே காமிச்சிட்டு இருக்கியே, பஸ் எல்லாம் எங்கே தான்ப்பா நிற்கும், அந்த ஏரியாவை காட்டு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இப்போ நம்ம கீழே போயிட்டு பஸ்ஸஸ் எல்லாம் நிற்கிற இடத்துக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இந்த பஸ் ஸ்டாண்டோடைய இந்த எலிவேஷன்லாம் பார்த்து ரொம்பவே லைக் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இந்த kilambakam த்தில் வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஏடிஎம்கே பீரியடில் இருக்கும்போதே வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் அந்த ப்ராசஸ் வந்து அப்படியே போயிட்டே இருந்தது. அதன் பிறகு இப்போ வந்து அது அதன் பிறகு வந்து பத்தொம்போதில் ஸ்டார்ட் பண்ண ப்ராஜெக்ட் தான் இப்போது ஏ டிஎம்கே வந்ததுக்கு பிறகு தான் வந்து இதை இந்த பஸ் ஸ்டாண்டை வந்து ஃபுல்ஃபில் பண்ணி, அதாவது எந்த விதமான ஒரு ஈகோவும் இல்லாமல் ஏடிஎம்கேல ஸ்டார்ட் பண்ணதை நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோமே அப்படிங்கிற எந்த விதமான ஒரு பாகுபாடும் ஈகோவும் இல்லாமல் நம்மளுடைய தமிழக அரசு டிஎம்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதை ஃபுல்ஃபில் பண்ணி மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம இந்த பஸ்ஸஸ்லாம் நிற்கக்கூடிய அந்த லேண்டிங் ஏரியாவுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த ஏரியாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா சுமார் ரெண்டாயிரத்தி முந்நூறு பஸ்ஸஸ் நிற்கக்கூடிய அளவுக்கு ரொம்பவே பிரம்மாண்டமான ஒரு ஏரியா தான் இந்த இடத்துக்கு இப்போ நம்ம போயிட்டுருக்கோம்.
நம்ம இந்த ஏரியாவை ரீச் பண்ண உடனே தான் வந்து பழைய கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல வந்து எந்த மாதிரியான நடைமேடைகள் பஸ்ஸஸ் எல்லாம் இருந்துச்சோ அந்த ஒரு ஃபீல் வந்து இந்த இடத்துல கிடைக்குது. வர வர திருச்சி, வர வர திருச்சி. ரோட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து பல்வேறு பஸ்ஸுகள் வந்து இந்த இடத்துல வரணும். எஸ்இடிசி குறிப்பாக வந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய அனைத்து பேருந்துகளுமே இந்த ஏரியாவில் தான் வரும். இதே மாதிரி வந்து ஒரு ஒரு பார்ட்டிஷனாக வச்சிருக்காங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து செப்பரேட்டாக வச்சிருக்காங்க. எல்லா ஊருக்குமே பஸ் வந்துருக்காங்க. இங்க
டிஎன்எஸ்சிஸ்லாம் அங்கே கோயம்புத்தூர் இருக்குது. எஸ்டிசி மட்டும் எஸ்டிசி மட்டும் பதினாலாம் தேதிக்குள்ள வரும்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு தெரியல. ஒரேடியாக கட் பண்ணிட்டாங்க பஸ்ஸுக்கு.
புது பஸ் ஸ்டாண்ட் புது இடத்துல வந்துருக்கீங்க. வாழ்த்துக்கள், நல்லபடியாக சிறப்பாக பண்ணுங்க.
அதே மாதிரி வெளியிலேருந்து பஸ்ல இறங்கி உள்ள நடந்து வர முடியாதவங்களுக்கு அந்த மாதிரியான வாகனங்கள்லாம் கூட ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஒரு ஏற்பாடு. ஏன்னா மக்கள்லாம் வந்து இன்னும் இதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், எங்கெங்க என்னென்ன பஸ் நிற்கும் அப்படிங்கிறது தெரியாது. ரொம்ப தூரம் நடந்து வரணும் அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்காகவும் இந்த மாதிரியான ஏற்பாடுகள்லாம் ரொம்பவே சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சார்ஜிங் ஸ்டேஷன் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து கடைசி வரைக்கும் மக்களாகிய நம்ம தான் வந்து சரியான முறையில் வந்து இதை பயன்படுத்தி நம்ம ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணணும். பார்க்குறதுக்கே ரொம்பவே ஒரு மேசிவாக இருக்கக்கூடிய இந்த பஸ் ஸ்டாண்டை பற்றி இன்னும் பல்வேறு விஷயங்கள் வந்து நம்ம தொடர்ந்து பேச போகிறோம். இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, மதுரை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, அப்புறம் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்குமே இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தான் எல்லா பஸ்ஸஸுமே வந்து ரன் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இது வந்து சென்னை அப்படிங்கிறது வந்து நம்ம சென்னை அப்படின்னாலே பல்வேறு மக்களுக்கு மைண்டில் வரக்கூடியது அச்சோ அப்பா சென்னைனா ரொம்பவே டிராஃபிக்காக இருக்குமே அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் வந்து இந்த டிராஃபிக்னாலே பல விஷயங்கள் வந்து பிரச்சனையாக இருந்துட்டு இருந்தது. அதனுடைய ஒரு எதிரொலியாக தான் இந்த kilambakam த்தில் இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து உருவாகிருக்கு அப்படின்னு சொல்லணும். இதில் இருக்கக்கூடிய பல சவால்கள் வந்து இது ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் மக்களுக்கு வந்து இது ஓகேவாக இருந்தாலும் பேலன்ஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி சதவீதம் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இது ஒரு பாதகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இப்போ சென்னையில் நார்த்து சென்னை சைட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு அம்பத்தூர், ஆவடி, வியாசார்பாடி, தண்டையார்பேட்டை அந்த ஏரியாக்கள், கும்மிடிப்பூண்டி இந்த ஏரியாக்கள்லேருந்து ஒருத்தவங்க வந்து ஒரு திருச்சிக்கு போகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அவங்க அவங்க வீட்டிலேருந்து ஒரு ஃபோர் ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடியே அவங்களுடைய ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணி இந்த kilambakam bustand வரணும். திரும்ப இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி தான் அவங்க வந்து ஊருங்களுக்கு போகக்கூடிய மாதிரி ஒரு சூழல் இருக்குது. அப்படிங்கிறதுனால அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு ட்ராபேக்காக தான் இருக்குது. அதுக்கு வந்து போக போக தான் பழகிரும் அப்படிங்கிறதுனால வேறு வழியே இல்லை. ஏன் அப்படின்னா எயிட்டி சதவீதம் வந்து இதனால் வந்து டிராஃபிக் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளும் வந்து அரசாங்கம் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது எல்லாத்துக்குமே நம்ம குறை சொல்லாமல் நம்ம இதை வந்து ஹாப்பியாக தான் இது வந்து நம்ம அக்செப்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இப்போ இந்த பஸ் ஸ்டாண்டில் இருந்து இந்த இங்கே வந்து வெளியூருங்கள்லேருந்து இங்கே வந்து இறங்குறவங்க லோக்கல் பஸ்ஸஸ் உள்ளே எப்படி மாறி போகிறாங்க, அதுக்கு போகக்கூடிய வழிகள் என்ன அப்படிங்கிற விஷயங்கள் பார்க்க போகிறோம்.
எனக்கு வந்து இந்த பஸ் ஸ்டாண்ட்லேயே கொஞ்சம் ஒரு ட்ராபேக்காக இருக்கக்கூடிய, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த ஒரு இடம் தான். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து நீங்கள் சிட்டி பஸ்ஸஸ் மாறுறதுக்கான டிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இன்னும் கொஞ்சம் வயசானவங்களாம் வந்தாங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் இந்த பேகு லக்கேஜ்லாம் வச்சுட்டு இப்போ புதுசாக இருக்கவும் இந்த மாதிரியான வண்டிகள்லாம் வந்து வச்சு அங்கங்கே ட்ராப் பண்ணுறாங்க. பட் ஆனால் வந்து இன் ஃபியூச்சரில் இன்னும் போக போக வந்து இவங்க இந்த அளவுக்கு ட்ராப் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது வந்து தெரியாது. அது வந்து ஒரு கேள்விக்குறி தான். இந்த டிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் ரொம்பவே அதிகமாக தான் இருக்குது. ஏன்
அதாவது மாநகர பேருந்து சென்னை சிட்டிக்குள்ள டிராவல் பண்றதுக்கு அந்த மெயின் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இறங்கி இந்த நடைமேடையை பயன்படுத்தி தான் நம்ம அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போக போறோம். லோக்கல் பஸ்ஸஸ் போறதுக்கான வே இது.
அப்படின்னா அங்கேருந்து ஒரு ஒரு நாலஞ்சு பேக்கெலாம் வச்சுருக்கவங்க கொஞ்சம் ஏஜ்டு பர்சன்லாம் நடந்து போகிறத பற்றி நினைக்கும் போதே உண்மையிலே ரொம்ப ஒரு இதாக தான் இருக்குது. இங்கேருந்து அப்படியே நடந்து போகிறோம், டக்குன்னு அங்கேருந்து அப்படியே பக்கத்தில் உள்ளே போயிடுறோம் அப்படின்னா கூட ஒன்றும் தெரியாது. நம்ம அப்படியே போய்கிட்டு அங்கே போய் ஒரு லிஃப்ட்டு யூஸ் பண்ணி அப்புறம் அப்படியே ஆப்போசிட் மாறி தான் நம்ம வந்து சிட்டி பஸ்ஸுக்கு போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது.
ஆக்சுவலாக உள்ளே இருந்து மெயின் பஸ்ஸுல இருந்து நம்ம சிட்டி பஸ்ஸுக்கு உள்ள நடந்து வர இந்த டிஸ்டன்ஸ் தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பட் இருந்தாலும் வேற வழி இல்லை, போக போக தான் பழக்கம். உள்ள அந்த லோக்கல் பஸ்ஸஸ்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
இந்த நடைமேடை போகிற வழி ஃபுல்லாக லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ட் ஒர்க்லாம் ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மக்களாகிய பொதுமக்கள் தான் வந்து அதிகமாக வந்து இதில் வந்து ஹெல்ப் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சுத்தமாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளும் வந்து இது சுத்தமாக தான் வச்சுக்கணும்.
சரி, இப்படியே போயிட்டு
போயிட்டு இருக்கோமே, பக்கத்துலேயே வந்துடும் லோக்கல் பஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு லிஃப்ட்டு யூஸ் பண்ணி நம்ம அந்த பக்கம் போய் தான் போக முடிய மாதிரி ஒரு சூழல் இருக்குது. பட் இது உண்மையிலேயே வந்து இது அவங்க ஏதாவது மாற்று வழி பண்ணால் தான் இது வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ஒரு பெரிய ஒரு ஒரு டக்குன்னு ஒரு எமர்ஜென்சிக்கு போகிறவங்க டக்குன்னு பஸ் விட்டு இறங்கி டக்குன்னு ஒரு லோக்கல் பஸ்ஸை பிடிச்சி போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு முடியாது. எப்படின்னா அங்கேருந்து இறங்கி இல்லை மினிமமாக குறைச்சலா ஒரு ஆஃப் அன் ஹவராவது இல்லை டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு சூழல் தான் இருக்குது.
கடந்து வந்துட்டோம். இப்போ நம்ம நிக்கிற ஏரியா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து இப்ப தென் மாவட்டங்கள்ல இருந்து வெளியூர்ல இருந்து வந்து அந்த பஸ்ல இறங்கி சென்னை சிட்டிக்குள்ள, அதாவது மாநகர பேருந்து உள்ள போறதுக்கு அனைத்து வகையான பஸ்ஸஸ்மே இந்த ஏரியால தான் நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா பஸ்ஸஸ்மே இங்கதான் நிக்குது சிட்டிக்குள்ள போறதுக்கு. அந்த பஸ்ஸஸ்ல இருந்து இறங்கி எங்கெங்க எப்படி போகணும் அப்படின்னு புதுசா இருக்கிறதுனால மக்களுக்கு தெரியாதனால அரசு சார்பா வந்து மக்கள் உதவி மையம் அப்படின்னு சொல்லி இங்க எல்லா இடத்துலயுமே இந்த மாதிரி வந்து போர்டு வச்சிருக்காங்க. சிறந்த முறையில இவங்க வந்து கைட் பண்றாங்க. எங்கேருந்து எப்படி போகணும், வயசானவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு சிறந்த வெஹிக்கிள் வச்சு அந்தந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அங்க கூட்டிட்டு போறது, அதே மாதிரி திரும்ப வந்து அங்கேருந்து இங்கே கூட்டிட்டு வர்றது, இது போன்ற பல்வேறு விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. என்னதான் அவங்க பண்ணாலும் மக்கள் வந்து டோட்டலா இதுல இருந்து மாறுறதுக்கு கண்டிப்பா கொஞ்சம் நாள் ஆகும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம அங்கேருந்து இங்க நடந்து வர டிஸ்டன்ஸ் வந்து பார்க்கும்போது ஸ்டார்டிங்ல பெருசா தான் தெரியும். பட் போக போக மக்கள் பழக பழக தான் இது போன்ற விஷயங்கள்லாம் மாறும்.
சரிங்க, ஒரு மேசிவான ஒரு பஸ் ஸ்டாண்டை வந்து நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம். இப்போ இந்த கார் பார்க்கிங் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் நம்மளுடைய ஃபைனல் எண்டாகவும் இருக்கும். இந்த கார் பார்க்கிங் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சுமார் ரெண்டு ஏக்கரில் வந்து கட்டியிருக்காங்க. ஆல்மோஸ்ட்.
இந்த பார்க்கிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா சுமார் ஒரு முந்நூற்றம்பது காரும் ஒரு மூவாயிரம் பைக்கும் அட்டன் டயத்தில் பார்க் பண்ணக்கூடிய அளவுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பிரம்மாண்டமாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட கார் நிற்கலாம் போல், இவ்வளோ ஒரு ஸ்பேஸு, நல்லா பெரிய ஸ்பேஸாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். இப்போ பஸ் ஸ்டாண்டு புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுனால அதிகமான பஸ்ஸஸ் எதுவும் சாரி அதிகமான கார்ஸ் எதுவுமே நிற்கலை, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இன்னும் போக போக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்க்கிங்கே கிடைக்காத அளவுக்கு கூட்டம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நான் பார்க்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்மளுடைய வீடியோ முடிஞ்சிருச்சு. கடைசி வரைக்கும் பார்த்தவர்களுக்கு நன்றி. லாஸ்ட்டாக வந்து நம்ம காரில் போயிட்டு இருக்கும்போது ஓவர் வியூ, ஒரு மெயின் ரோடு வியூ ஒன்று எடுத்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you so much. Bye.